தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திரபாலா. இன்றைய காலகட்டத்தில் ஒருத்தவங்க செஞ்ச நல்லதை மறைக்கணும், ஒருத்தவங்களை தவறாக சித்தரிக்கணும்னா ஒரு பொய்யை ஒரு சித்தரிப்பை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தொடர்ந்து மக்களை நம்ப வைக்கிற போல் அதை திரும்ப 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 சொல்லிகிட்டே இருந்தோம்னா 10 பேர் இல்லைனாலும் 5 பேர் மனசில் அப்படி தான் பதியும். அது ஒரு நல்லதாகட்டும் இல்லை கெட்டதாகட்டும், மக்கள் சிந்திச்சு தானாக உணராத வரையில் அந்த நல்லது கெட்டது, எது தப்பு சரி, எது உண்மை பொய் அப்படின்னு ஆராயக்கூடிய தன்மை இல்லாத பட்சத்தில் இரண்டையுமே ஏற்றுப்பாங்க. எது உண்மை அப்படிங்கிறது தெரியாமல் ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில் தான் மக்கள் இருப்பாங்க. அப்படி பார்த்திங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது தொடர்ந்து வன்மம் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்ச நல்லதை மறைச்சும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவங்களோட நற்செயல்பாட்டையும் அவங்க செஞ்ச சாதனையும் அவங்க மக்கள் நலனுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு வர்றது, அதில் இருக்கக்கூடிய நல்ல தன்மை, அது அத்தனையும் மறைச்சி இந்த மக்கள் மத்தியில் பாட்டாளி மக்கள் கட்சியை தவறாக சித்தரிக்கிறது தான் ஊடகங்கள் வேலையாக வச்சுருப்பாங்க. அதில் சில அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற போர்வையிலையும் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்கணும் அப்படிங்கிறவங்களும் காசை வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அதை என்னென்ன பேசணும் அப்படிங்கிற ஸ்கிரிப்டை வாங்கிக்கிட்டு சொல்லி கொடுத்து பேசுகிறது தான். இது ஒரு 10க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்கிறதுக்குன்னே பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல தன்மை தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாரம் ஒரு வீடியோ பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பதிவிட்டுருவாங்க. இல்லை இதே போல் தேர்தல் நேரத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிச்சே தான் பதிவிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில பெரிய பெரிய ஊடகங்களுமே தங்களை மிகைப்படுத்தி தான் நியூஸ் சொல்லிப்பாங்க. அதாவது எதிர்கட்சிகளை இல்லை இதே போல் வந்து நல்லது செய்கிற கட்சிகளை வந்து மக்கள் தெரியாத வண்ணம் அறியாத வண்ணம் தான் தங்களோட தொலைக்காட்சியில் வந்து நியூஸ் பரப்புவாங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி மீது தொடர்ந்து பல சூழ்ச்சிகள் சித்தரிப்புகளை செலுத்தும் போது அதை முறியடிக்கிறதுக்காக தான் பல யூடியூபர்ஸ்கள் உருவானாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட நல்ல தன்மை இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுது. பாட்டாளி மக்கள் கட்சியை சித்தரிக்கிறவங்களுக்கு நிறைய பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு புரியும் வண்ணம் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தம்பி கள்ளிப்பாடி சேதுபதி அவர்கள் தொடர்ந்து நல்ல ஒரு ஊடகவியலாளராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது பணத்தை முதலீடு செஞ்சு பேசுகிறவங்களுக்காகட்டும், இல்லை அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்காகட்டும், இல்லை தங்களோட சேனல்களை வந்து பெரிய நியூஸ் சேனல் அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணுறதாகட்டும் பணத்தை முதலீடு செஞ்சு தான் செய்கிறாங்க. அதுபோல் சேனல்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தம்பி கள்ளிப்பாடி சேதுபதி அவர்கள் ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுத்து அவரோட சொந்த முயற்சியில் சொந்த உழைப்பில் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராரு. அவர் செயல்படுறது மட்டும் இல்லாமல் இதே போல் யூடியூபர்ஸ்கள் நிறையா உருவாகணும், பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கையை எடுத்து சொல்லணும், மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நிறையா பேருக்கு வந்து அந்த ஆலோசனைகளை வழங்கி அறிவுரைகளை வழங்கி பல நல்லதை செஞ்சிட்டு இருக்காரு. ஒரு வருடங்களுக்கு முன்னாடி விருதாசலத்தில் ஒரு கூட்டம் போட்டு அவரே அரேஞ்ச் பண்ணி எல்லாரையும் வர வச்சு ஒரு 100க்கும் மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நிறைய தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. பயனடையும் வகையில் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களும் தொடங்கினாங்க.
நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருக்காங்க, நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவரை ஏன் சொல்கிறேன்னா, இவர் அந்த மற்ற சேனல்களுக்கு இணையாக, அதாவது ஒரு குவாலிட்டியான ஒரு யூடியூப் சேனலாக, அது ஒரு தரம் வாய்ந்ததாக, எப்படி மற்ற ஊடகங்கள் எப்படி இருக்கோ அதே போல் இவர் செயல்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செஞ்சிட்ருக்காரு. இரு தினங்களுக்கு முன்னாடி கூட யூடியூபர்ஸ் மீட்டப் வச்சு வந்தவங்களுக்கு உணவுலாம் அளித்து நிறைய ஆலோசனைகளை வழங்கினார். அங்கே வந்து ஒரு நேர்காணல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விவாதம் குறித்து ஒரு நேர்காணல் பண்ணோம். இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி சித்தரிக்கிறாங்க, அதாவது இந்த சவுக்கு சங்கர், காடுவெட்டி மனோஜ் இவங்கெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மேலே எப்படி வன்மம் கொண்டு சித்தரித்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு நேர்காணல் பண்ணுவோம் அப்படின்னு மயிலாடுதுறை மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி தெற்குண்டி செயலாளர் அண்ணன் மதிவாணன் அவர்களோட நான் ஒரு நேர்காணல் பண்ணேன். அதை தம்பி கள்ளிப்பாடி சேதுபதி அவர்கள் எடுத்து தந்தாங்க. அந்த காணொலியை பாருங்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, அதுவும் தேர்தல் நேரத்தில் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி மேலே வன்மம் கொண்டு ஒரு விமர்சனத்தை வச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர், காடுவெட்டி மனோஜ் அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்லியே பேசுகிறாங்க. இது வந்து பொதுமக்களாக உங்களோட பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா?
பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரைக்கும் டாக்டர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் கட்டுப்பாட்டில் இயங்கிட்ட ஒரு இயக்கம். இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் சொல்கிற இந்த சவுக்கு சங்கர், இந்த மனோஜ், இவங்கெல்லாம் யார்? இவங்க பாமகக்குள்ளார தேர்தல் நேரத்தில் மட்டும் எதுக்காக வராங்க? இந்த ஊடகங்கள் ஏன் தேடி தேடி போய் நீங்கள் சொல்கிற அந்த மனோஜுங்கிறவரை பேட்டி எடுக்கிறாங்க? இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறதுனால மனோஜுக்கு கிடைக்க வேண்டியது என்ன கிடைச்சிக்கிட்டு இருக்கு? அதை நீங்கள் முதல்ல யோசிச்சு வச்சுக்கிங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி போராடி 10.5 இடஒதுக்கீடு பெற்ற போது அதை பெரிதும் ஆதரிக்காத மத்திய அரசாங்கம் தான் பிஜேபி அரசு தொடர்ந்து வன்னியர்களையும் பாட்டாளி மக்கள் இழிவுபடுத்தி எழுதிட்டு இருக்க இந்த ஊடகம் தினமலர், அந்த ஊடகம் என்னைக்காச்சும் வன்னியர் நலன் சார்ந்து எழுதியிருக்கா? அந்த ஊடகவியலர் துக்ளக் குருமூர்த்தி ஆச்சரியர் வந்து தம்பி அந்த மனோஜோடைய மச்சான் கனல் என்பவர் வந்து சிதம்பரத்தில் கூட்டம் போறாரு. இந்த கூட்டம் எதுக்காக போடப்பட்டது? ஏன் இந்த கூட்டம் அங்கே அரங்கேற்றப்பட்டது? இதுல யாரால கலந்துக்கிட்டாங்க? அவங்களுக்கும் இடஒதுக்கீடு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க ஏன் டாக்டர் ராமதாஸை மட்டும் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க? இதற்கு மிகப்பெரிய நிதி அரசு, ஆண்டுகின்ற அரசு, மத்திய அரசாங்கம் எல்லாம் நிதி மனோஜி கொடுக்குது. இது இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர்னு ஒருத்தவன், அவன் வந்து ஒரு ஊடகவியலே கிடையாது, அவன் ஒரு பொறுக்கி பையன். அவனை பார்த்துருக்கீங்களா? அவன் வந்து அவன் என்கிட்ட பேசின ஒரு ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. அவன் ஒரு பொறுக்கி பையன், ஒன்னா நம்பர் பொறுக்கி பையன். எங்கேயாச்சும் ரோட்ல நடக்கிற காதலை வாங்கிக்கிட்டு யூடியூப்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கான். இந்த வக்கட்டு அரசு அவனை மாதிரி பயணத்துக்கு உள்ளார போடாம சுத்த விட்டு இருக்காங்க.
இல்லை, என்ன ஸ்கிரீன்ஷாட் இருக்குது? என்ன ஸ்கிரீன்ஷாட் இருக்குது உங்கள்கிட்ட? அவர் என்ன பேசினார்?
மருத்துவர் ஐயாவை பத்தி தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணும்பொழுது நான் என்ன பண்றேன், தொலைபேசியில் அவருக்கு தொடர்பு கொண்டு பேசும்பொழுது சரி அப்படின்னு சொல்லி ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லி போனை கட் பண்ணிட்டு எனக்கு அவன் மெசேஜும் போட்டிருக்கான். அந்த மெசேஜ் அப்படியே இருக்கு. அவன் ஒரு தரங்கட்ட நாய் அவன். இந்த தகுதியில்லாத அரசு, அவனை மாதிரி நாயை சுத்த விட்டுட்டு இருக்கு. அவன் மூலையில உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத விஷயத்த தேவையில்லாத தொடர்ந்து பேசிட்டு இருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சி பழைய மாதிரியான இயக்கம் கிடையாது. இன்னைக்கு மருத்துவர் சின்னையா தலைமையில, அண்ணன் அன்புமணி தலைமையில இயங்கிட்டு இருக்கோம். அதனால நாங்கள் அமைதியா இருக்கோம். எல்லாரும் படிச்சுட்டோம். எங்க சின்னையா ஒரு கையை வச்சாருன்னு போதும், சவுக்கு சங்கர் தமிழ்நாட்டுல நடமாட முடியாது. எங்க ஐயாவை பத்தி பேசுவதற்கு, இடஒதுக்கீடு பத்தி பேசுவதற்கு, வன்னியர்களை பத்தி பேசுவதற்கு இங்க தமிழகத்துல யாருக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் வன்னியர் இடஒதுக்கீடு தடை பண்ண போது யாரும் குரல் கொடுக்கவே இல்லை. அன்னைக்கு சட்டமன்றத்துல குரல் கொடுத்தவர் தலித் சமுதாயமா இருந்தாலும் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியோடைய இப்ப தலைவராக அறிவிக்கப்பட்ட செல்வ பெருந்தகை மட்டும்தான் சட்டமன்றத்தில் என்ன பண்ணார், அன்னைக்கு வன்னியர்கள் கோரிக்கை நியாயமானதுன்னு சொன்னாரு. ஆனா அன்னைக்கு உள்ள சட்டமன்றத்துல வன்னியர்களும் அதிமுக திமுக வேட்டி கட்டி கொன்ற மானங்கட்ட வன்னியர்கள் கூட என்ன பண்ணல, இடஒதுக்கீடு உங்களுக்கு தேவைதான், எங்க மக்கள் எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான், எல்லாம் கொத்தனார் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கான், அதனால நீங்க இடஒதுக்கீடு கொடுத்து ஆகணும்னு குரல் கொடுக்கல.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி நடிக்கிறீங்க, இடஒதுக்கீடை கேட்டு நடிக்கிறீங்க அப்படின்னு தானே அவங்க சொல்கிறாங்க.
இது வந்து தமிழகத்துல இருக்க கடைக்கோடி யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, வன்னியர்களுக்கு வாழ்வளித்தது டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான வன்னியர் சங்கம் தான். இன்னைக்கு வன்னியர்களுக்கு எம்பிசி அப்படின்னு நம்ம வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு போராடினாலும் 20 உயிரை கொடுத்து பலாயிரம் பேர் உடைமைகளை இழந்து வழக்குகளை பெற்றுக்கொண்டு மரம் வெட்டி என்ற ஒரு அவசொல்லோடு இருந்தாலும் கூட கலைஞர் என்ன பண்ணார்னா 108 சமூகங்களுக்கு இணைத்து தான் அந்த இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அன்னைக்கு கூட மருத்துவர் ஐயா அவர்கள், நான் தானே போராடினேன், என் ஜாதிக்காரன் தான் செத்தான், நீ ஏன் 108 ஜாதி சேர்ந்து கொடுத்தா ஐயா கேட்கல. அப்பயும்
அப்போ அதனால தானே உங்களை சாதி கட்சின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாதி கட்சிங்கிறது உண்மையா?
இல்ல, சாதி கட்சி வந்து ஊடகங்கள் தேர்தல் நேரத்தில் தொடர் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற ஒரு வேலை. உண்மையிலேயே தமிழகத்தில் வந்து ஜாதி மதம் பார்க்காத ஒரே இயக்கம் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் பொது சேவை வடிவேல் ராமன் தலித் சமுதாயம் சேர்ந்தவர். எந்த கட்சி பாட்டாளி மக்களை தாண்டி எந்த கொடியில நீல கலர் மேல வச்சிருக்காங்க? தலித் அமைப்புகளை தாண்டி தலித் அமைப்புகள் இல்லாத ஒரு அமைப்பு தன்னுடைய கட்சி கலர் நீல கலர் வச்சிருக்க ஒரே அமைப்புனா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். டாக்டர் ராமதாஸ் தான் இஸ்லாமிய இடஒதுக்கீடு வாங்கி பெற்றுக் கொடுத்தவர், அருந்ததிற்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர். இந்த தொடர்ந்து இஸ்லாமிய அவை பேர் வரும்பொழுது கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய பழுதாக கட்டி தான் வெளில போனோம் அப்படின்னு சொல்ல சூழ்நிலை இருக்கும் பொழுது மிகப்பெரிய போராட்டத்தை கட்டமைச்ச டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். தேர்தல் நேரத்தில் மட்டும் இந்த கட்சிகள் ஏன் இப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அதோடு மட்டும் இல்லாம இந்த வன்னியர் 120 பேர் இறந்து பெற்ற ஏதோ ஒதுக்கீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 107 சமூகங்களும் நினைக்கணும். அந்த 107 சமூகம் நீங்க அரசு பணியில இருக்காங்கன்னா அது காரணம் டாக்டர் ராமதாசும் அந்த 21 உயிர்களும் தான் என்ன அவங்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். அது புரியாம தான் இன்னும் என்ன பண்றான், தேர்தல் நேரத்தில் மட்டும் சாதி கட்சின்னு சொல்றான், மற்ற நேரத்துல ஐயா ஏன் அறிக்கை கொடுக்க மாட்டாரு, உங்க ஐயா ஏன் கண்டுக்க மாட்டாருன்னு சொல்றான். தேர்தல் வந்துட்டா மட்டும் வந்து ஜாதி கட்சியா மாறிடுது.
ரொம்ப நன்றிண்ணே, நான் கேட்ட கேள்விகளுக்கு மிக அருமையாக பதில் சொன்னீங்க.
நன்றி.
நன்றி. இப்படி தாங்க அண்ணன் மதிவாணன் அவர்கள் சொன்னது போல் பாட்டாளி மக்கள் கட்சி மேலே வன்மம் கொண்டும் பணத்தை வாங்கிக்கிட்டும் ஒரு அரசியலை பற்றி எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் மற்றவங்க சொல்கிறத வச்சும் மற்றவங்கள்ட்ட ஒரு டேட்டாவை வாங்கிக்கிட்டும் மற்றவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டும் சும்மா தான் பெரிய இது போல் நினச்சிக்கிட்டு ஒரு டிஆர்பிக்காகவும் பணத்துக்காகவும் பேசக்கூடிய ஆட்கள் தான் இவங்கெல்லாம். அதுவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்துக்கு தான் வந்து பேசுவார். காடு வெட்டியார் உயிரோடு இருந்தப்போ ஒரு வார்த்தையும் பேசுனது கிடையாது, ஒரு குற்றச்சாட்டும் வச்சது கிடையாது. ஏன் காடு வெட்டியார் உயிருக்கு போராடிட்டு இருந்த தருணத்தில் கூட காடு வெட்டியார் இறக்கும் வரை கூட இவங்கெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்லலை. அப்போ மனோஜ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை இப்போ குறை சொல்கிற போல சொல்லியிருந்தாருன்னா நிறைய பேர் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க, நிறையா பேர் அவங்க சொல்கிறது உண்மைன்னு நம்பியிருப்பாங்க. மாவீரன் இறந்த பிறகு பண ஆதாயத்துக்காகவும் பதவி ஆதாயத்துக்காகவும் தான் இவங்க வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் சொல்லவே வேணாம், சுத்த மட்டமானவர் அவர். பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்ச நல்லதை சொல்ல மாட்டார், நாகரிகமாக பேச தெரியாது, சும்மா சிரிச்சு சிரிச்சுக்கிட்டு எனக்கு தெரியாதா எனக்கு புரியாதா அப்படின்னு பெரிய அதிமேதாவி அங்கராசு மாரி தான் பேசிக்கிட்டு இருப்பார் அவர்.
ஆனால் அடிப்படை அறிவு ஒன்றுமே இருக்காது. இப்போ பார்த்தா அன்புமணி நாடாளுமன்றம் போலம்பாரு. நாடாளுமன்றம் போய் மக்களுக்காக பேசின எத்தனை காட்சிகள் இருக்குது. நீ சமூக வலைதளம் பார்க்கறது இல்லையா, இல்லை செய்திகள் பார்க்கறது இல்லையா, சவுக்கு சங்கருக்கு அடிப்படை அறிவு இல்லையாங்கிறது தெரியல. இவர் மற்ற கட்சிகளை போல் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் பண்ண ஒன்றுமே கிடையாது. இவங்க சொன்னால் அந்த பொட்டி வாங்கினது சாதி கட்சி இப்படி தான் சொல்லுவாங்க. இந்த பொட்டி வாங்கணும்னு சொல்கிறவங்க வந்து அந்த பொட்டி கொடுக்குறவங்கள பற்றி பேச மாட்டாங்க, அவங்களுக்கு எத்தனை கோடி வருதுன்னு பேச மாட்டாங்க. இந்த சாதி கட்சின்னு சொல்கிறவங்க இந்த பிற கட்சிகளும் சாதியை வச்சு அரசியல் பண்ணுறதை பற்றி பேச மாட்டாங்க, சமூக நீதி காப்பாற்றாததை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவோ சமூக நீதி காப்பாற்றிருக்கு, அதை எடுத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை தவறாக சித்தரிக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள்கிட்ட நல்ல விதமாக போயிடக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஆளுமையாக வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் சில்லறத்தனமான ஒரு செயலை செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்களாம். என்ன சித்தரிப்பு பண்ணாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து நீங்கள் தவறாக சித்தரிக்க முடியாது, மக்கள்கிட்ட தவறாக கொண்டு போய் சேர்க்க முடியாது. இனிமேல் இது போல் நிறைய ஊடகங்கள் யூடியூபர்ஸ் உருவாகிட்டு இருக்கோம், இன்னும் உருவாகுவாங்க. நிறைய பேர் உண்மையை எடுத்து சொல்கிறாங்க. இது மற்றவங்களை தவறாக சித்தரிக்கிறது கிடையாது. மற்றவங்க பண்ணுற போல் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை தவறாக சித்தரிக்கிறது போல் மற்றவங்களை தவறாக சித்தரிக்கிறது, பொய் சொல்கிறது, அவங்க செய்யாத சொல்கிற நோக்கம் கிடையாது. அவங்க செஞ்சதை சொல்லுவோம், அவங்க செஞ்சதை மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்ல என்ன தகுதி இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இவ்வளோ செஞ்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இதே போல் இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் உருவாகணும், மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்லணும். பாட்டாளி மக்கள் கட்சியோட செயல்கள் மட்டும் இல்லாமல் மக்களுக்கான பிரச்சனைகள், மக்களுக்கு நேரக்கூடிய அவலங்களையும் நேர்மையோட எடுத்து சொல்லி மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட நோக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சி கிடையாது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்ல மற்ற கட்சிகளுக்கு தகுதியே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியோட செயல்பாடு மக்கள் உணர்ந்துக்கிட்டு வராங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து போராடும். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.